பார்க்கும்போதே ஒரு ஃபேஸில் ஒரு பிரைட் exhaling inside freshness, மைண்டுக்குள்ளே ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் வெளியில் அந்த தோற்றம் வெளிப்படும். முகத்தில் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சாரோட அகமும் அழகு முகமும் அழகாக இருக்கு. வரும்போதே பார்த்தேன், அது ஒரு ஃபேஸில் ஒரு பிரைட்னஸ் இருந்தது. ஸோ அதை முதல்ல இளமையின் ரகசியம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் KAG tile experience centre பற்றி கேட்குறேன். ஃபஸ்ட்டு இளமையின் ரகசியம் தான் சார். உங்களுடைய இளமையின் ரகசியம், உங்கள் முகப்பொலிவு தோற்றத்துக்கான காரணம்.
முதல்ல KAG tiles நிறுவனத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுதல்களை, நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், இந்த துறை சார்ந்து ஏறத்தாழ ஒரு 45 ஆண்டு காலம் இந்த துறை சார்ந்து பயணிப்பவன் என்கிற அந்த அடிப்படையிலும், இந்த துறையினுடைய ஒரு பிரிவுக்கு அரசு சேர்மனாக நான் இருக்கிற காரணத்தினாலும், இது கட்டுமான தொழிலில் தவிர்க்க முடியாத ஒரு அங்கம் டைல்ஸ். அதை விதவிதமாக தரக்கூடியதில் முதலிடத்தை பெற்றிருப்பது KAG tiles. உள்ளபடியே ரொம்ப சிறப்பாக இருந்தது. நான் கூட எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு வரும்போது சொன்னேன், வீட்டுக்கு டைல்ஸ் வாங்குற பொழுது ஷோரூமில் போய் தேட வேண்டாம், இங்கே வந்து பார்த்து செலக்ட் பண்ணிவிட்டு ஷோரூமில் போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லா வெரைட்டியும் இங்கே கிடைக்கும். ஆகவே அப்படி ஒரு சிறந்த ஏற்பாடு செய்திருக்கிற நிறுவனத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுதல்கள். நாங்கள் அண்மையில் இந்த கட்டுமான தொழில், கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி மிக மிக முக்கியமான ஒரு இண்டஸ்ட்ரி. எல்லா நாடுகளிலும் எந்த நாட்டில் இந்த இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கோ அந்த நாடுகளில் வந்து கட்டமைப்பு வசதிகள் சரியாக இருக்கும். இது ரெண்டும் சரியாக இருந்தால் தொழில் வளம் பெருகும், வேலைவாய்ப்பு பெருகும், பொருளாதாரம் மேம்படும், அந்த நாடு வளர்ச்சி பெறும். அதில் குறிப்பாக இந்தியா போன்ற விவசாய நாடுகளில் விவசாயம் பொய்த்து வரக்கூடிய காலகட்டத்தில் பெருவாரியான மக்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய தொழில் இந்த இண்டஸ்ட்ரி. ஆகவே இதை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த துறை சார்ந்த ஏறத்தாழ 256 ஸ்டேக் ஹோல்டர்ஸ்களை ஒன்றா சேர்த்து construction and real estate industry என்கிற ஒரு கோயிலேஷன் உருவாக்கி இருக்கிறோம் 4 ஆண்டுக்கு முன்னாடி. உங்களுக்கெல்லாம் தெரியும், கடந்த ஒரு மாத காலமாக இந்த துறை சார்ந்த பல்வேறு ஆணைகள் அரசு வெளியிட்டு வருகிறது. இது எல்லாம் நாங்கள் எடுத்த முயற்சி.
கோவையில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் துறை சார்ந்த அமைச்சர் முத்துசாமி அவரிடத்துல வைத்த கோரிக்கைகள், அதன் பிறகு அரசோடு தொடர்ந்து நடத்தி வந்த பேச்சுவார்த்தையினுடைய விளைவாகத்தான் இவ்வளவு அறிவிப்புகள் வந்திருக்கிறது. இதெல்லாம் நாங்கள் இந்த தொழிலுக்கு பாதுகாப்பு என்கிற வகையில் கோரிக்கை வச்சு அதில் வெற்றி பெற்றோம். ஆனால் நேற்று இதை தமிழ்நாடு அரசு ஒரு சாதனையாக வெளிப்படுத்தியிருக்கிறது. இதெல்லாம் நாங்கள் செய்திருக்கிறோம், எங்களை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்கக்கூடிய அளவிற்கு அந்த அரசு ஆணைகள் மிக முக்கியத்துவம் பெற்றவையாகும். அதை பெற்றுக் கொடுத்த பெருமை எனக்கும் என்னை சார்ந்திருக்கிற இந்த கூட்டமைப்புக்கும் உண்டு என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தொழில் சரியா நடந்தா உங்களுக்கு வியாபாரம் இன்னும் நல்லாகும். 10 கட்டடம் கட்டினா இன்னும் டைல்ஸ் வேகமாகும். ஆகவே இந்த டைல்ஸை வந்து இன்னும் வேகமாக விற்கிறதுக்கு தான் நாங்கள்லாம் பாடுபட்டுக்கின்னு இருக்கிறோம். அந்த வகையில் KAG tiles ஏற்கனவே உங்கள் நிர்வாகத்தோடு நான் தொடர்ந்து உங்களுக்கான ஒரு உதவியில் பாதி கிணறுல நாங்கள் நிற்கிறோம். ஆகவே அந்த அடிப்படையில் KAG tiles குடும்பத்தோடு நாங்களும் ஒருத்தராக இருக்கிறோம். அதில் மகிழ்ச்சி. உங்களுடைய தொழில் மென்மேலும் வளர்ச்சி அடைய இந்த நேரத்தில் நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். அடுத்து தொழில் சார்ந்து ஏதாவது கேட்பாருன்னு பார்த்தேன். என்னுடைய இந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறேன், இளமையாக இருக்கிறேன்னு கேட்டார். எனக்கு 66 வயசு முடிச்சு 67. இளமைக்கு 2-3 காரணம் இருக்கு. பொதுவாகவே முதல்ல மனசு, மனசுல கள்ளங்கபடம் இல்லாமல் இருக்கணும் ஒன்று. இரண்டாவது சமூகத்திற்கு உதவக்கூடிய மனநிலை, அடுத்தவருக்கு உதவி, உதவி பெற்றவர்கள் பாராட்டுகிற போது கிடைக்கிற மகிழ்ச்சி நம்ம இளமையாக்கும், வயதை உயர்த்தும். மூன்றாவது உணவு பழக்கம். இதையெல்லாம் சேர்ந்தா ஒரு மனிதன் இளமையா இருக்கலாம். ஸோ இந்த 3 என்கிட்ட இருக்கு. என்னுடைய உணவு பழக்கத்திற்கு முழுக்க முழுக்க என்னுடைய மனைவி காரணம். பார்த்து பார்த்து அவருடைய ஒவ்வொரு உணவும் ஒவ்வொரு நாள் உணவும் மருத்துவ குணம் சார்ந்ததாக இருக்கும். ஆகவே இதை எல்லாரும் பின்பற்றலாம், தப்பில்லை. மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி. சாரோட இளமையின் ரகசியத்தை ஷேர் பண்ணிட்டாரு. நான் ஏதோ ஒரு 50 தான் அப்படின்னு நினச்சிருந்தேன். அதுவே ரொம்ப எங்கே இருக்கும்போது 67 சொல்ல 45 வருஷம் அனுபவன்றாரு. அது சீக்ரெட்ஸும் சொல்லிட்டாரு. அந்த சீக்ரெட்ஸ்லாம் நாங்களும் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுறோம் சார். அந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மனசு, உணவு பழக்கங்கள், இது எல்லாமே எங்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக, முன்னோடியாக நீங்கள் இருக்கீங்க. ஸோ எப்படி நன்றி சொல்கிறது சொல்கிறேன், உங்களுடைய பிஸி ஷெடியூலில் வந்து பார்த்து இதை வந்து ரசித்து அதை ஆத்மார்த்தமாக ஒரு விஷயம் சொல்லி அது வாழ்த்தி உங்கள் கூட நாங்களும் பயணிக்கிறோம் அப்படின்ற அந்த அஷூரன்ஸும் கொடுக்குறீங்க. ஸோ மிக்க நன்றி. எங்கள் KAG நிறுவனம் தலை தாழ்த்தி கரம் கூப்பி உங்களை வணங்கி உங்களுக்கு நன்றி சொல்லுவேன் சார்.
ரொம்ப thanks. அவரோட பிஸி ஷெட்யூலில் அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வந்த புகழ் வந்து இவருக்கு தான். அவரோட உங்கள் பேர் சார்?
பாஷித் ரஃபா.
இவரோட முயற்சியில் தான் சார் இங்கே வர வச்சுருக்காங்க. ஜென்ரலாக எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அவர் கலந்துக்கிறது இல்லை, ஸ்பெஷல் ரிக்வஸ்ட்டில் வந்திருக்காரு. நிறைய பேசினாலும் ஒரே ஒரு வார்த்தை, லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு வார்த்தை சொன்னார், நாங்களும் கேஏஜியோட ஃபேமிலியோட அங்கம்னு. இது என்றைக்குமே மறக்க முடியாது எங்களால். Biggest gift to KAG. Thank you sir.
Sir, thank you so much. நீங்கள் வந்து பாதி கடல் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இது பாதி கடல் இல்லை, முழு கடலை தாண்டறதுக்கான ஒரு அரிய முயற்சி தான். ஸோ உங்களோட blessings is very important. Thank you so much இந்த ஈவெண்ட் வந்து நீங்கள் உங்களோட ப்ரெசன்ஸை கொடுத்ததுக்கு. ஒன்ஸ் அகெயின் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்து சார் வந்து ஓகே சார் வந்து இப்போது முரளிதரன் சார் வந்து ஃப்ளவர் புக்கே கொடுத்து நம்ம கெஸ்ட்டை வந்து ஹானர் பண்ணுற ஒரு தருணம். ஸோ வெற்றி சார் வந்து நம்ம முரளிதரன் சார் வந்து ஹானர் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றின்ற வார்த்தைகள் பத்தவே பத்தாது. But thank you so much for being here with this on this amazing event. Sir, thank you. நீங்கள் வந்து ஆல்ரெடி KAG ஃபேமிலின்னு சொல்லிட்டீங்க. ஸோ நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இது உங்களுக்கு தெரிஞ்ச வீடு கட்டுறவங்க, ஃப்ரெண்ட்ஸ், ஆர்கிடெக்ட், Engineers இந்த மாதிரி யாராச்சும் இருந்தாங்கன்னா தயவு செய்து அவங்களுக்கும் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படின்றதான் எங்களோட ஒரே அன்பு வேண்டுகோள். Thank you so much sir, thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றி வந்ததுக்கு, மனமார்ந்த நன்றிகள். Thank you.